வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஏக்கருங்க. அருமையான தென்னந்தோப்புங்க, நாட்டு ரகமுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, கண்ணத்தான் பாருங்க, எப்படி பச்சை பசேல்னு இருக்குன்னு பாருங்க. கிணத்துல தண்ணி பாருங்க, சும்மா அப்படியே எட்டி மோக்கிற மாதிரி இருக்குதுங்க, மேலால் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP service வந்துருங்க. கிணறுங்க, போரெல்லாம் இல்லைங்க, கிணத்துலையே தண்ணி பாயுதுங்க. பக்கத்தால் ஒரு செக் டேம் இருக்குதுங்க. பாருங்க, இந்த தண்ணி தான் பாருங்க எப்படி தான் இருக்குதுன்னு, சும்மா அப்படியே வாய் சோறு இருக்குதுங்க. பாருங்க, இந்த இதை ஒட்டி பாருங்க, அந்த மேவரை தெரியுறது ஒரு செக் டேமுங்க. செக் டேம் ஒட்டின மாதிரி பூமிங்க. இது போரெல்லாம் இல்லைங்க, கிணத்துலையே தண்ணி இந்த தோப்புக்கு மிச்சமாயிருங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு வந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள், 9843437770ங்க. நன்றி, வணக்கம்.